அதில் நீங்கள் கொஞ்சம் ரெண்டரை வருஷமாக அவஸ்தைப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. ஏன்னா இப்போது அர்த்தம சனி விலகி அஞ்சாம் இடத்துக்கு மீனராசிக்கு சனி பகவான் இடப்பயிற்சி ஆகிறார். முதல்ல விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் சென்சிட்டிவ் ஆனவங்க. நல்லதும் கிடைக்கும், கெட்டதும் கிடைக்கும். சிலது ராசி அதாவது தசாபுக்தி தகுந்த மாதிரி அவங்களுக்கு நல்லதோ தீயதோ அதிகமாக கம்மியாக கொடுக்கும். இந்த நான் சொல்கிறதெல்லாம் கோச்சார பலன். கோச்சார பலன் வந்து உங்கள் ராசிக்கு முப்பது பர்சன்ட் தான் கஷ்டம். நீங்கள் மற்றவங்களை துன்புறுத்தினா உங்களுக்கு துன்பம் வரும், மற்றவங்களை சந்தோஷமாக வச்சா நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போகிறது இதெல்லாம் ஏற்படும். ஏற்பட்டுனா நீங்கள் போய் வாங்க. போய் வந்தால் தான் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், பண வரவு கிடைக்கும், வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, பிள்ளைகளால் மகிழ்ச்சி. ஒரு அஞ்சு மாதத்துக்கு பிரச்சனையாக இருந்தாலும் பிறகு சரியாயிடும். இறை குழும நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ் பாண்டியன் அறிவுடை நம்பி. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிகழ உள்ள sani peyarchi இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ உள்ளது. இதனுடைய பலாபலன்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசியில் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், இந்த ஒன்பது பாதங்கள் அடங்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடக்க உள்ள sani peyarchi என்ன பலாபலங்களை தரும் என்பதை பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ரெண்டரை வருஷமா அர்த்தாஷ்டம சனி நடந்திருந்தது. இந்த அஷ்டம சனி கொடுத்த கஷ்டத்தில் பாதி கஷ்டம் அர்த்தாஷ்டம சனியில் கிடைக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் ரெண்டரை வருஷமாக அவஸ்தைப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. ஏன்னா இப்போது அர்த்தம சனி விலகி அஞ்சாம் இடத்துக்கு மீனராசிக்கு சனி பகவான் இடப்பயிற்சி ஆகிறார். முதல்ல விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் சென்சிட்டிவ் ஆனவங்க. மகிழ்ச்சினா மகிழ்ச்சியின் எல்லைக்கே போயிடுவாங்க, துன்பம்னா துன்பத்துக்கு எல்லையே போயிடுவாங்க. கொஞ்சம் சென்சிட்டிவான ஆளுங்க இவங்க. அதாவது அவங்க பிள்ளைகளால் கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும். ஏன்னா பிள்ளை சரியாக படிக்கலையே, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டானே, செல்போனை எப்போ பாரு நோண்டிட்டு இருக்கானே, சொ சொல்கிற பேச்சு கேட்காம படிக்காமல் இருக்கானே அப்படின்ற மன வருத்தம்லாம் ஒரு அஞ்சு மாதத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். பிள்ளைகள் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும், கல்வியில் முன்னேற்றம், பிள்ளைகள் தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலையில் இடமாற்றம், வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, இதையெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த பலனை சனி பகவானும் மற்ற கிரகங்களும் எல்லா ஒன்பது கிரகங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இடப்பெயர்ச்சி ஆக போகுது. அதனால் பலாபலன்கள் சில மாறுபட்ட பலாபலன்களும் சில ஒன்றுபட்ட பலாபலன்களும் எல்லா ராசியும் வருது. நல்லதும் கிடைக்கும், கெட்டதும் கிடைக்கும். சிலது ராசி அதாவது தசாபுக்தி தகுந்த மாதிரி அவங்களுக்கு நல்லதோ தீயதோ அதிகமாக கம்மியாக கொடுக்கும். இந்த நான் சொல்கிறதெல்லாம் கோச்சார பலன். கோச்சார பலன் வந்து உங்கள் ராசிக்கு முப்பது பர்சன்ட் தான் வேலை செய்யும். மற்ற எழுபது பர்சன்ட் உங்கள் ஜாதக அமைப்பு படியும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி பிர பிரகாரமும் அதுதான் எழுபது பர்சன்ட், இது முப்பது பர்சன்ட் தான். அதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா உங்கள் க கோச்சாரத்தில் சனி பகவான் அவ்வளோ பிரச்சனை கொடுக்க மாட்டார். சனி என்ன கொடுப்பார்? சனி வந்து ஒரு நீதிமான். அவர் வந்து நாம் செய்கிற கர்மத்தின் பிரகாரம்தான், நம்ம செய்கிற பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு பலாபலனை அளிப்பார். அதனால்தான் சனி துலா ராசியில் உச்சமாவார். துலா ராசியில் சனி உச்சமாகறதுக்கு காரணமே சனி ஒரு நீதிமான், எந்த பாரபட்சமே பார்க்க மாட்டார். என்ன கஷ் கஷ்டம் நீங்கள் மற்றவங்களை துன்புறுத்தினா உங்களுக்கு துன்பம் வரும், மற்றவங்களை சந்தோஷம் வச்சா நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு போகிறது இதெல்லாம் ஏற்படும். ஏற்பட்டுனா நீங்கள் போய் வாங்க. போய் வந்தால் தான் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், பண வரவு கிடைக்கும், வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, பிள்ளைகளால் மகிழ்ச்சி. ஒரு அஞ்சு மாதத்துக்கு பிரச்சனையாக இருந்தாலும் பிறகு சரியாயிடும். சொல்கிற பேச்சு கேட்பாங்க. பிள்ளைகள் தொழிலும் முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், பிஸ்னஸையும் நல்ல முன்னே தொழில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸும், தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலும், வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வியாபாரமும் எல்லாம் முன்னேற்றம் அடையும். எல்லா முன்னேற்றம் அடைய திருச்செந்தூர் முருகனை வருடத்துக்கு ஒரு முறை சந்தித்து தரிசித்து வந்தால் வாழ்க்கையில் மேல்மேலும் முன்னேற்றம் அடைந்து சுகம் அடைந்து வாழ்க வளமுடன் இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.